அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியில் வர வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் படங்களுக்கு மேலே ஸ்டண்ட் இயக்குனராக இருந்து புரட்சித் தலைவருடன் பணியாற்றி புரட்சித் தலைவரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக, புரட்சித் தலைவரின் அன்புக்கு பாத்திரமாக விளங்கிய அண்ணன் திரு ஸ்டண்ட் இயக்குனர் தியாகராஜன் அவர்கள் புரட்சித் தலைவரை பற்றி சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளை புல்லரிக்க வைக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அண்ணன் தியாகராஜன் சார் சொல்கிறாரு, பொதுவாகவே புரட்சி தலைவரை MGRனு சொல்கிறத விட வாத்தியார் வாத்தியார் வாத்தியார்னு சொல்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வாத்தியார்னா குரு, தெய்வம் எல்லாமே புரட்சி தலைவர் MGR தான். அண்ணன் தியாகராஜன் சக்கரவர்த்தி திருமகள் படத்தில் ஃபஸ்ட்டு முதல் முறையாக அப்போ தான் அந்த படத்துக்காக அவர் ஒரு ஃபைட்டராக போயிருக்கார். அவர் சொல்கிறார் பாருங்கள், வெளிப்புற படப்பிடிப்பு செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் ஒரு மலைப்பகுதியில் எடுத்திருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, முந்நூறு ஃபைட்டருங்க. அப்போல்லாம் ஃபைட்டருங்களாம் ரொம்ப கம்மி. அந்த ஃபைட்டில் ஒருவராக அண்ணன் தியாகராஜனும் போயிருக்கிறாரு. கம்பெனிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பாடு பிரச்சனை, சாப்பாடு விஷயத்தில் அவ்வளோ கணக்கு பார்த்துருக்குறாங்க. நைட்டில் செஞ்ச சாப்பாடை தண்ணி ஊற்றி அதை பொங்கல் மாதிரி செஞ்சு இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்த புழுவு, மண், குப்பை, தூசி இந்த மாதிரிலாம் கண்டது இருக்குமா. ஏ என்ன எப்படிடா இதை சாப்பிட்றது அப்படின்னு இவங்க அந்த வேண்டா வெறுப்பாக சாப்பிட்ருக்குறாங்க. சரி, அங்கேயே தான் எல்லாருமே டென்ட் அடித்து கூடாரம் போட்டு எல்லோரும் அங்கேயே தான் தங்கி ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாத்துக்கும் தினந்தோறுமே இப்படி சாப்பாடு கொடுத்து கம்பெனிக்காரங்க பண்ணுறாங்களே, இதை நம்ம வாத்தியார் காது கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்கிறாங்க.
வாத்தியாருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். இவரும் ஒரு ஃபைட்டரு தான். அவருக்கு வாத்தியாருக்கு வண்டி ஓட்டக்கூடியவர் கோபாலுங்கிறவர். அவர்கிட்ட இவங்களுடைய நிலைமையை சொல்லியிருக்கிறாரு. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணுறாங்களே சாப்பாடு விஷயத்துக்கு, எப்படிங்க அதெல்லாம் சாப்பிட்றது அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, சரி நான் பொறுத்துங்க, நான் வாத்தியார்கிட்ட சொல்லி அதுக்கு நல்ல ஒரு ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு ரெண்டு நாள் கழித்து வாத்தியாரோட கார் வருது. எப்பயும் வந்து அந்த இடத்துல தான் ஒரு ஸ்டூல் போட உட்கார வரோம், மேக்கப்லாம் போட்டு அங்கேருந்து ஷூட் கிளம்பு வரோம். அதே மாதிரி தலைவர் வந்திருக்கிறாரு, வாத்தியார் வந்திருக்கிறாரு. வந்திருக்கும்போது இவர் கோபால் என்ன பண்ணியிருக்கிறாரு, அப்படியே சுருண்டு படுத்திருக்கிறாரு. அதை பார்த்த உடனே அவர் படுக்கிறது முன்னாடி இவங்களும் நீங்களாம் இங்கே இறங்குன்னு சொல்லிட்டு இவர் படுத்திருக்கிறாரு. படுத்த உடனே அப்படியே வாத்தியார் வர்றாரு, பார்க்குறாரு. ஏன் அவர் படுத்திருக்காரு, எழுப்பி விடுங்க அப்படிங்கிறாரு. இவர் வந்து தூக்குறாங்க ரெண்டு பேர். ஆனால் அவங்களால முடியல. இவர் அப்படியே அவங்க ரொம்ப இது பண்ணி படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படியே தலைவியில் பரவாயில்ல எழுப்புங்க எழுப்புங்கிறாரு. அதே மாதிரி அவங்க எழுப்புறாங்க. இவர் அப்படியே டயர்டாக ஒன்றும் முடியாத இது வராரு. அவனே தலைவர் கேட்குறாரு, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. பசிங்க, ஒன்றும் முடியல, சரியான கவனிப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாரு வாத்தியார்கிட்ட. உடனே எல்லாமே கூப்பிட்ற எல்லாம் வந்துடுறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கும்போது, இல்லைங்க இந்த கம்பெனிக்காரங்க நைட்டில் செஞ்ச சாப்பாடை பழைய சாப்பாட்டை காலையில் தண்ணி ஊற்றி கலக்கி பொங்கல் மாதிரி வச்சு கொடுக்குறாங்க. அதில் புழு இருக்குது, மண் இருக்குது, தூசி குப்பை எல்லாமே இருக்குது. இதை தாங்க நாங்கள் டெய்லியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் ஏதோ அதுக்கு மீறி நம்மளால் பசிக்கிட்டா இங்கே பக்கத்தில் இருக்கிற கடைங்களில் ஒரு பண்ணு கின்னு வாங்கி எங்கள் வயிற்றுல பிக்குங்கிறாங்க அப்படி மாதிரி சொல்கிறார். சரி, மதியானத்துக்கு என்ன சாப்பிட்றீங்க? மதியானத்துக்கு பூரி மாதிரி ஏதோ ஒன்று தருவாங்க, அதுதாங்க சாப்பிட்டுக்கிறோம் அப்படிங்கிறாரு. அப்படியே தலையை அப்படியே யோசிக்கிறாரு. உடனே சரி இங்கே ஏதாவது வண்டி இருக்கான்னு பார்க்குறாரு. அங்கே ஒரு லாரி இருக்குது. உடனே அவங்கள கூப்பிட்டு வண்டியை வரவழைச்சி ஒருத்தர்கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. போ, நீங்கள் செங்கல்பட்டு போங்க, போய் உங்களுக்கு தேவையான ஆனால் என்ன இருக்குதோ சரி அத்தனை உணவையும் மொத்தமாக எடுத்து வாங்கிட்டு வாங்கன்னு இவர் தலைவரை சொல்லி இது பண்ணி அனுப்பிச்சிட்றாரு. போயிடுது. இவங்களுக்கு ஐயோ என்ன ஆகுதுன்ட்டு ஒரு பதட்டம். போயிட்டு வந்து பார்த்தா அந்த லாரியில் பார்த்தா கோபுரம் மாதிரி குமிஞ்சு இருக்குதுங்களாம் எல்லா உணவு பொட்டலங்கள். அப்படியே அங்கேருந்து அந்த மொத்த அப்படியே அந்த ஸ்டா ஃபைட்டுங்க எல்லாருமே பார்க்குறாங்களாம். அப்படியே பார்த்துட்டு அப்படியே பிரமிக்கிறாங்களாம். ஐயோ இவ்வளோ சாப்பாடு கொண்டு வந்துருவாரு, இவங்க வேறு என்ன பண்ணுவாங்களோ தெரியலையே, இவ்வளோ கோபுரம் மாதிரி மலை மாதிரி சாப்பாடு பொட்டலங்கள் குமிஞ்சிருக்குதுன்ட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு தலைவர் சொல்கிறாராம், போய் எல்லாமே திருப்தியாக சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த சாப்பாடு பொட்டலங்களை அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேர், அந்த வேலை பார்க்குறவங்க, ஃபைட்டருங்க அத்தனை பேருமே என்ன பண்ணுறாங்களாம், எல்லாம் த ஆளாளுக்கு மூணு போட்டலாம். ஒருத்தர் வ வயிற்றுல சொருவிக்கிறாங்களாம், முதுகில் சொருவிக்கிறாங்களாம், பேண்ட்டில் சொருவிக்கிறாங்களாம், அப்படியே எடுத்துக்கிட்டு போகிறாங்களாம். அப்படியே தலைவர் பார்த்து சிரிச்சுக்கிட்டு பார்க்குறாங்க, எவ்வளோ இவங்களுக்கு வந்து ஒரு சாப்பாடு எல்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு மனசில் ஒரு இது. சரி நீங்கள் போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டு வாங்கன்ட்டு அங்கேயே இருக்கிறாராம். அங்கே பக்கத்தில் ஒரு ஏரி மாதிரி தண்ணியெலாம் இருக்குமா, அங்கே போய் இவங்களாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு நல்லா வயிறாறு திருப்தியாக நிம்மதியாக சாப்பிட்டு எல்லாம் வர்றாங்க. வந்தவொடனே தலைவர் கேட்குறாரு, சாப்பாடெல்லாம் திருப்தியாக இருந்தான்னு கேட்குறாரு. ஆ திருப்திங்க அப்படிங்கிறாரு. சரி ஓகே பேக்கப் அப்படிங்கிறாராம். உடனே இவங்களுக்கு ஒன்றுமே புரியலையாம், இரண்டு அடுத்தடுத்து Shooting இருக்குது, திடீர்னு வாத்தியார் பேக்கப் சொல்லிடுறாரு அப்படின்ட்டு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாரு, ஜீப் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. ஷூட்டில் கலந்துக்கல, அதான் பேக்கப் சொல்லிட்டு போயிட்டாரு. இங்கே இந்த படத்தோட மே முதலாளிக்கும் மேனேஜருமா போய் ஒண்டிக்கிட்டாங்களாம். ஐயோ போச்சு என்னாச்சு ஏதாச்சுன்ட்டு ஒண்டிக்கிட்டாங்களாம். அதன் பிறகு போய் இவங்க தலைவரை சந்திச்சிருக்கிறாங்க. போயிட்டு ஐயா ஏங்க சார் இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லும்போது தலைவர் சொல்லியிருக்கிறாரு, ஆளுங்களுக்கு கூட ஒரு சாப்பாடு போடாமல் சாகடிக்கிறீங்களே, இப்படிலாம் சித்திரவதை பண்ணுறீங்களே, என்னை நீங்கள் ரொம்ப அசிங்கம் பண்ணிட்டீங்க. ஆளுங்களுக்கு வயிறார நல்ல சாப்பாடு போடக்கூட வழி இல்லாத இடத்துல நான் வேலை பார்க்கணுமா? அப்படி ஒன்றும் நான் வேலை பார்க்கணும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களாம் எப்படியும் என்னென்னமோ சொல்லி மன்னிப்பு கேட்குறாருங்க. இல்லைங்க இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்காதுன்ட்டு. இங்கே பாருங்க, எப்போ உங்களுக்கு அவங்களுக்கு திருப்தியான சாப்பாடு கொடுக்க முடியுமோ அன்னைக்கு வாங்க, அதுக்கு மேலே நம்ம Shooting கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு தலைவர் சொன்ன பின்னாடி இவங்களும் வாத்தியார்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதன் பிறகு ஷூட் ஆரம்பிச்சுது. அதன் பிறகு பார்க்கணுமே ஒவ்வொருத்தருக்கும் மசால் தோசை, இட்லி, பொங்கல், பூரி, சும்மா விதவிதமான உணவு வகைகள். அங்கே தலைவர் சாப்பிடக்கூடிய அத்தனை உணவு வகைகள் இவங்களுக்கு பரிமாறுறாங்க. அப்படியே திருப்தியாக அந்த ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டு அந்த படத்தை முடித்து கொடுத்துருக்குறாங்க. அண்ணன் தியாகராஜன் சொல்கிறாரு பாருங்க, தலைவரை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் முதல்ல பார்த்தோன்னே சாப்பிட்டீங்களா, போய் சாப்பிட்டு வாங்க, அப்புறம் பேசலாம் அப்படின்னு தான் சொல்லுவார். அதே போல் எங்கே தீ விபத்து நடந்தாலும் சரி, எங்கே வெள்ளம் வந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அங்கெல்லாம் வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு முதலாளாக நின்று அந்த நிவாரணப் பணிகளை மேற்கொள்வார் புரட்சி தலைவர் நம்ம வாத்தியார் அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லைங்க, இது மற்றவங்க படத்துக்கு இது மட்டும்தான் அப்படின்னா இவர் சொந்த படத்துக்கும் இப்படி ஒரு பிரச்சனை. என்ன படம்? நாடோடி மன்னன். நாடோடி மன்னன் படம் போய்கிட்டு இருக்குது.
இதே மாதிரி கொஞ்சம் சாப்பாடு பிரச்சனை வருது. முன்ன சொன்னோம் பார்த்தீங்களா கோபால், அதே கோபால்ட்டு இந்த முறையும் அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. சாப்பாடு சரி வர நடக்கிறது இல்லை, சரியான கவனிப்பில்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தலைவர் கூப்பிட்றாரு, ஏன் இந்த மாதிரி நடக்குது, என்ன சாப்பாடுக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது, இல்லைங்க பட்ஜெட் ப்ராப்ளம் தான் அப்படிங்கிறாங்க. ஓ, வசதி குறைவாக இருக்குது. ஆ, அப்போ ஒன்று பண்ணலாம், நான் வெளிப்படத்தில் நடிக்கிறேன், அந்த வெளிப்படத்தில் நடித்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு நம்ம என்னைக்கு இவங்களுக்கெல்லாம் திருப்தியான சாப்பாடு நம்ம போட முடியுமோ அன்னைக்கு நம்ம ஷூட்டிங் ஆரம்பிச்சுக்கலாம், இப்போதைக்கு ஷெட்யூல்டு கேன்சல் அப்படின்னு சொல்லிடுறாருங்க. மொத்த படமே நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்தியாவிலும் சரி, ஏன் உலகெங்கிலும் சரி, இப்படியாப்பட்ட ஒரு சரித்திரத்தை யாராவது நிகழ்த்தியிருக்க முடியுங்களா? நீங்கள் சொல்லுங்கள், எந்த ஒரு ஆர்டிஸ்டாவது இப்படி சொல்லியிருப்பாங்களா? அவர் தாங்க புரட்சி தலைவர். இவர் தமிழ் படத்துக்கு மட்டும்தான் அப்படியா, மற்ற படங்களுக்கு அப்படி இல்லையா அப்படின்னா அது உண்மை இல்லைங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி இப்படி யாருக்கு எந்த பிரச்சனையானாலும் அந்த பிரச்சனையை கேள்விப்பட்டு அந்த பிரச்சனை சம்மந்தமாக இவர் தலைவர் வாத்தியார்கிட்ட வந்தாங்கன்னா கண்டிப்பாக அது முன்னே அதை தீர்த்து வச்சிருவாருங்க. என்னங்க, சண்டை பயிற்சி இயக்குனர் திரு ஸ்டண்ட் அண்ணன் ஸ்டண்டு தியாகராஜன் அவர்கள் பேட்டியில் புரட்சி தலைவரை பற்றி எவ்வளோ அழகாக சொல்லிருக்காரு பார்த்தீங்களா? மீண்டும் சொல்கிறேன், மறக்காதீங்க, மறந்தும் இருந்துடாதீங்க. MGRம் ஏஎஸ்ஆர் டிவி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.